பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? துவரம்பருப்பும் பீர்க்கங்காயும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பீர்க்கங்காய் இது மாதிரி தோல் சீவி வச்சுக்கணும். சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கறிவேப்பிலை கழுவி இது மாதிரி எடுத்துக்கிட்டு இது பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். துவரம்பருப்பு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். அதே குக்கரில் கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயெல்லாம் சேர்த்துருங்க. வெங்காயம் தக்காளியும் சேர்த்துருங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி. குக்கரில் 2 விசில் விட்டுருங்க, வெந்துடும். வெந்துட்டோடனே இறக்கிட்டு இப்போ தாளிக்கிறது கடுகு, உளுந்து, பூண்டு, கறிவேப்பிலை. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டு பொரிஞ்சோடனே உளுந்து போட்டு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போ அந்த குக்கரில் இறக்கி வச்சுருக்கோம் பாருங்க, அதில் பருப்பு போட்டு சேர்ந்து கலக்கிடுங்க. இப்போ தாளிச்சதெல்லாம் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.